எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி முதல் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து டிசம்பர் தேர்ட்டி ஒனுக்கான கரண்ட் அஃபேர்ஸும் ஆட் பண்ணியிருக்கோம். current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்கள் அனைவருக்குமே சிறப்பாக அமையிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க இல்லையா? ஸோ என்ன ரெசல்யூஷன் இந்த வருஷம் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி ரெசல்யூஷன் எடுக்கிறதுக்கு பழக்கம் இல்லாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு முறை வந்து ரெசல்யூஷன் எடுத்து அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Arvind Panagariya. So பார்த்தீங்கன்னா இப்போது நிதி ஆயோக்கோட முன்னாள் துணைத் தலைவராக இருந்த அரவிந்த் பனகாரியா வந்து பதினாறாவது நிதி ஆணையத்தோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. Ex Niti Aayog Vice Chairman Arvind Panagariya to lead sixteenth Finance Commission. கவனிங்க, இப்போ மத்திய அரசு வந்து பதினாறாவது நிதி ஆணையத்தை அமைச்சிருக்கு. நிதி ஆணையம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான வருவாயை பகிர்ந்தளிக்கிறது தொடர்பாக பரிந்துரை செய்யக்கூடிய அமைப்பு தான் நிதி ஆணையம். இந்த நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுது. ஸோ இந்திய அரசியலமைப்பின் இருநூத்தி எண்பது ஒன்று பிரிவின் படி பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் இந்த நிதி ஆணையமானது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்பட்டு வருது. ஸோ இப்போ அமைக்கப்பட்டுள்ள இந்த பதினாறாவது நிதி ஆணையத்தோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. ஸோ இந்த அரவிந்த் பனகாரியா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவராக இருந்திருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவராக இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் இந்த பதினாறாவது நிதி ஆணைய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா ரித்விக் ரஞ்சனம் பாண்டே. இப்போ இந்த பதினாறாவது நிதி ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமாக வெள்ளம், வறட்சி போன்ற பேரிடர் மேலாண்மைக்கான நிதி ஒதுக்கீடுகளை மறு ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பதினாறாவது நிதி ஆணையம் வந்து மத்திய மாநில வரி பகிர்வு குறித்து ஆய்வு செஞ்சு அதுக்கான அறிக்கையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே சமர்ப்பிக்கணும் அப்படின்னு மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ இந்த அறிக்கை வந்து சமர்ப்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பதினாறாவது நிதி ஆணையத்தோட பரிந்துரைகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதினாறாவது நிதி ஆணையத்தோட காலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது டு முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும். ஸோ மொத்தம் ஐந்து ஆண்டுகள். நெக்ஸ்ட் இப்போது பதினைந்தாவது நிதி ஆணையத்தோட தலைவராக இருப்பவர் யாருன்னா என் கே சிங். ஸோ இந்த பதினைந்தாவது நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே வரி பகிர்வானது நாற்பத்தி ஒரு சதவீதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செஞ்சிருக்கு. ஸோ அதன்படி மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அதோட வரி வருவாயில நாற்பத்தி ஒரு சதவீதத்தை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிச்சுட்டு வருது. ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இரண்டாவது கேள்வி, எண்ம சாதனங்களின் இணைய பாதுகாப்புக்காக மத்திய அரசு அறிமுகப்படுத்திய இணையதளம் எது? Answer option A cyber Swachhata Kendra. So இப்போது மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன், அப்புறம் லேப்டாப், கணினி போன்ற எண்ம சாதனங்களோட இணைய பாதுகாப்புக்காக சைபர் ஸ்வச்சதா கேந்திரா அப்படிங்கிற இணையதளத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு.
சைபர் ஸ்வச்சதா கேந்திரா. ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா என்மை இந்தியா திட்டத்தின் கீழ் சைபர் ஸ்வச்சதா கேந்திரா அப்படிங்கிற வலைதளத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. என்மை இந்தியா திட்டம் அப்படிங்கிறது எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா, இப்போ நம்ம நாட்டோட அனைத்து சேவைகளையும் டிஜிட்டலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த திட்டத்தோட ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன், லேப்டாப் இது போன்ற எண்ம சாதனங்களோட இணைய பாதுகாப்புக்காக சைபர் ஸ்வச்சதா கேந்திரா அப்படிங்கிற வலைதளமானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த வலைதளம் வந்து தேசிய சைபர் பாதுகாப்பு கொள்கை அடிப்படையில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தேசிய சைபர் பாதுகாப்பு கொள்கை அப்படிங்கிறது நம்ம நாட்டில் பாதுகாப்பான இணைய சுற்றுச்சூழலை உருவாக்குறதுக்காக கொண்டு வரப்பட்டது. மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள். ஸோ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதானது வழங்கப்படுது. கவனிங்க, அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது, இந்த விருது வந்து தலைமை ஆசிரியர்களுக்கான விருது. ஸோ ஆண்டுதோறும் நூறு அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா கல்வி, விளையாட்டு, மாணவர் மேம்பாடு, அடுத்து அரசு செயல்படுத்தக்கூடிய கல்வி திட்டங்கள், அதாவது இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், இது போன்ற திட்டங்களை வந்து சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. மேலும் இந்த விருது பெறக்கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ், கேடயம் மற்றும் அந்த பள்ளிக்கு வந்து பத்து லட்சம் ஊக்க நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விருதுக்கான வழிகாட்டுதல்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, பிரதமர் நரேந்திர மோடி மாதந்தோறும் உரையாற்றும் வானொலி நிகழ்ச்சி எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மனதின் குரல். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல் அப்படிங்கிற வானொலி நிகழ்ச்சியில உரையாற்றிட்டு வராரு. கவனிங்க, மனதின் குரல் நிகழ்ச்சி. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல் அப்படிங்கிற வானொலி நிகழ்ச்சியில உரையாற்றிட்டு வராரு. ஸோ அதன்படி இப்போது டிசம்பர் மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளில் பெண்கள், அதாவது மகளிருக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு அளிக்கிறதுக்கான சட்டமானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து உலக அளவில் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக நம்ம இந்தியா இருக்கு. இப்போ சமீபத்தில் சீனாவில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டு போட்டிகளில் நம்ம இந்தியா வந்து நூற்றி ஏழு பதக்கங்களை வென்றிருக்கு. ஆசிய பேரா விளையாட்டு போட்டிகளில் இந்தியா நூற்றி பதினோரு பதக்கங்களை வென்றிருக்கு. அடுத்து பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியில் நம்ம இந்திய மகளிர் அணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியாவின் முயற்சியின் காரணமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐநா வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிச்சிருந்தது. நெக்ஸ்ட் இப்போ வர ஜனவரி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் பூலே மற்றும் ராணி வேலுநாச்சியார் அவர்களுடைய பிறந்த தினமானது அனுசரிக்கப்பட இருக்கு. ஐந்தாவது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஓ எங்கு நடைபெற்றது? Answer option A, Varanasi. So Uttar Pradesh மாநிலத்தின் வாரணாசியில தான் இப்போ காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஓவானது நடைபெற்றிருக்கு.
காசி தமிழ் சங்கமம். ஸோ இப்போ சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் வந்து காசி தமிழ் சங்கமத்தின் இரண்டாவது கட்டமானது மத்திய கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்டது. ஸோ பதினான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவு பெற்றிருக்கு. இந்த காசி தமிழ் சங்கமம் எதுக்காக நடத்தப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையிலான பழமையான கலாச்சார இணைப்புகளை கொண்டாடுறது, மேலும் அந்த இணைப்புகளை மீண்டும் வலுப்படுத்துறது, மீண்டும் அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியானது நடத்தப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஒன் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து உரையாற்றியிருப்பார். ஸோ அவர் வந்து ஹிந்தியில் உரையாற்றியது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் உடனடியாக மொழிபெயர்க்கப்பட்டு வழங்கப்பட்டது. ஸோ பாஷினி அப்படிங்கிற உடனடி மொழி மாற்றம் தொடர்புடைய செயற்கை நுண்ணறிவு தளத்தின் மூலமாக தான் பிரதமர் மோடி அவர்கள் ஹிந்தியில் பேசியது வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு உடனடியாக வழங்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு தகுதி பெற்ற டி குகேஷ் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? Answer option A Tamil Nadu. So பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் வந்து கேண்டிடேட் செஸ் போட்டியானது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டிக்கு தமிழக வீரர் டி குகேஷ் வந்து தகுதி பெற்றிருக்காரு. கவனிங்க, இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியானது நடைபெற இருக்கு. இந்த போட்டியில் பங்கேற்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து ஐந்து வீரர் மற்றும் வீராங்கனைகள் தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழக வீரர் குகேஷ். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தகுதி வாய்ந்த போட்டிகளில் சிறந்த முடிவுகளை வந்து பெற்றதுனால இந்த கேண்டிடேட்ஸ் போட்டிக்கு இப்போ தகுதி பெற்றிருக்காரு. அடுத்து ஆர் பிரக்யானந்தா, இவரும் நம்ம தமிழக வீரர் தான். ஸோ உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்து இவர் வந்து கேண்டிடேட் செஸ் போட்டிக்கு தகுதி பெற்றார். அடுத்து விதித் குஜராத்தி, இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் ஆர் வைஷாலி, இவங்க நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க. கோனேரு ஹம்பி, இவங்க ஆந்திர பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க ஐந்து பேர் தான் இந்த வருஷம் நடைபெற இருக்கக்கூடிய கேண்டிடேட் செஸ் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகள். ஸோ ஏன் இந்த கேண்டிடேட் செஸ் போட்டி அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டியில் சாம்பியன் ஆகக்கூடிய போட்டியாளர் வந்து உலக சாம்பியன் பட்டத்துக்காக இப்போ நடப்பு சாம்பியனாக இருக்கவங்களோட மோதுற வாய்ப்பை பெறுவாங்க. இப்போ ஓப்பன் பிரிவில் நடப்பு உலக சாம்பியனாக இருப்பவர் யாருன்னா சீனாவின் டிங் லிரன். அடுத்து மகளிர் பிரிவில் வந்து ஜூ when June வந்து நடப்பு சாம்பியனாக இருக்காங்க. இவங்களும் சீனாவை சேர்ந்தவங்க தான். ஏழாவது கேள்வி, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் பூமியிலிருந்து சுமார் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது இஸ்ரோ வந்து P S L V C fifty eight rocket மூலமாக எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியிருக்கு. இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட இருக்கு. கவனிங்க, இப்போ இஸ்ரோ பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து எக்ஸ்போசாட் அப்படிங்கிற விண்வெளி ஆய்வுக்கான செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியிருக்கு. ஸோ எக்ஸ்போசாட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட் அப்படிங்கிறது.
ஸோ இந்த சேட்டலைட் பார்த்தீங்கன்னா விண்வெளியில் இருக்கக்கூடிய கருந்துளை நியூட்ரான் நட்சத்திரங்களின் செயல்பாடு குறித்து ஆய்வு செய்யறதுக்காக விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இதோட எடை எவ்வளோ அப்படின்னா மொத்தமாக நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோ எடை கொண்டது. இதோட ஆயுட்காலம் எவ்வளோனா ஐந்து ஆண்டுகள். நெக்ஸ்ட் இப்போ விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் வந்து பூமியிலேருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டு ஆய்வு மேற்கொள்ள இருக்கு. ஸோ இந்த ஆய்வு மேற்கொள்றதுக்காக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் அப்புறம் போலிக்ஸ் அப்படிங்கிற இரண்டு சாதனங்களானது இந்த செயற்கைக்கோளில் பொருத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் வந்து P S L V C fifty eight rocket மூலமாக தான் விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ராக்கெட்டோட நான்காவது நிலையான பிஎஸ் ஃபோர் பகுதியில் வந்து பத்து ஆய்வு கருவிகளானது அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த பத்து ஆய்வு கருவிகள் பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் நிலைநிறுத்தினதுக்கு அப்புறமா புவி தாழ்வட்ட பாதைக்கு வந்து ஆய்வுகளை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆய்வுக்காக ஆஸ்ட்ரோசாட் அப்படிங்கிற செயற்கைக்கோளை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியிருக்கு. இப்போ இதோட தொடர்ச்சியாக எக்ஸ்போசாட் விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவில் எத்தனை புலிகள் இறந்துள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி எழுபத்தி ஏழு. ஸோ இந்த வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஏழு புலிகள் வந்து இறந்துருக்கு. கவனிங்க, இப்போ இந்த வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஏழு புலிகள் வந்து உயிரிழந்திருக்கு. இதில் அதிகபட்சமாக மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஐந்து புலிகள் இறந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் அடுத்தபடியாக நாற்பது புலிகளும், உத்தரகாண்டில் இருபது புலிகளும், நம்ம தமிழகத்தில் பதினைந்து புலிகளும் இறந்திருக்கு. கேரளாவில் பதினான்கு புலிகள் இறந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு புலிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஒன்பதாவது கேள்வி, ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியின் எத்தனையாவது பதிப்பு ஓமனில் நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல் பதிப்பு. ஸோ இந்த வருஷம் ஓமனில் பார்த்தீங்கன்னா ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியோட முதல் பதிப்பானது நடைபெற இருக்கு. Hockey fives world cup Oman twenty twenty four. So இப்போது ஜனவரி மாதம் ஓமன் நாட்டின் மஸ்காட் நகரத்தில் பார்த்தீங்கன்னா சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் சார்பில் ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியானது நடைபெற இருக்கு. ஸோ இந்த ஆண்டு நடைபெறுவது வந்து முதல் பதிப்பு. ஸோ இந்த போட்டியில் பங்கேற்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்திய ஆடவர் அணி மற்றும் மகளிர் அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் இந்திய மகளிர் அணி பார்த்தீங்கன்னா ரஜினி எடிமர்பு தலைமையில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆடவர் அணி வந்து சிம்ரன்ஜீத் சிங் தலைமையில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஹாக்கி ஃபைவ்ஸ் போட்டிக்கும் நார்மல் ஹாக்கி போட்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹாக்கி ஃபைவ்ஸ் போட்டியை பொறுத்த வரைக்கும் இதில் ஐந்து பேர் தான் பங்கேற்பாங்க. ஸோ கோல் கீப்பர் உட்பட ஐந்து பிளேயர்ஸ் தான் இதில் விளையாடுவாங்க. நார்மல் ஹாக்கியில் பதினோரு பேர் இருப்பாங்க. அதே மாதிரி ஹாக்கி ஃபீல்டு, அதாவது நார்மலாக நம்ம ஹாக்கி விளையாடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆடுகளத்தை விட பாதி அளவு தான் இந்த ஹாக்கி ஃபைவ்ஸ் போட்டிக்கு பயன்படுத்தப்படும்.
பத்தாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்டுள்ள மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்துள்ளார்? Answer option A, Ayodhya. So இப்போ உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பார்த்தீங்கன்னா மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. P M Modi inaugurates Maharishi Valmiki International Airport in Ayodhya. கவனிங்க, இப்போ உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ராமர் கோவிலானது கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட இருக்கு. ஸோ இதையொட்டி அயோத்தியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அதில் ஒன்று தான் மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம். அடுத்து மறுசீரமைக்கப்பட்ட ரயில் நிலையத்தையும் அயோத்தியில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ அந்த ரயில் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா அயோத்தி தாம் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்படுவதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்க கோவில்கள் மற்றும் ஆன்மீக தலங்களில் ஜனவரி பதினாலுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தூய்மை பணி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. அதே மாதிரி ராமர் கோவிலுக்கு செல்வதற்கான நான்கு சாலைகள் இப்போ விரிவாக்கம் செய்யப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த நான்கு சாலைகள் என்னென்ன அப்படின்னா ராம பாதை, பக்தி பாதை, தர்ம பாதை, ஸ்ரீராம ஜென்ம பூமி பாதை. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து கோவை டு பெங்களூர் உட்பட ஆறு வந்தே பாரத் ரயில்களை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அதே மாதிரி இரண்டு அம்ருத் பாரத் ரயில்களையும் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ அம்ருத் பாரத் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் தர்பங்கா, அயோத்தி, ஆனந்த் விஹார் இடையே வந்து ஒரு அம்ருத் பாரத் ரயில் தொடங்கப்பட்டிருக்கு. மால்டா பெங்களூர் இடையே ஒரு அம்ருத் பாரத் ரயில் தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்தே பாரத் ட்ரெயின் பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம நாட்டோட முக்கிய நகரங்களை இணைக்கும் வகையில் வந்தே பாரத் அதிவேக ரயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இது முழுக்க முழுக்க நம்ம உள்நாட்டில் தான் தயாரிக்கப்படுது. ஸோ சென்னை பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை, இதை வந்து ஷார்ட்டாக ஐசிஎஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஐசிஎஃப் தொழிற்சாலை தான் வந்தே பாரத் ட்ரெயினானது தயாரிக்கப்படுது. ஸோ இந்த வந்தே பாரத் ட்ரெயின் வந்து தென் மாநிலங்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை டு மைசூர் இடையே நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு தமிழகத்தின் முதல் ரயில் சேவை, அதாவது தமிழகத்துக்குள்ளே இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் சேவை அப்படிங்கிறது சென்னை சென்ட்ரல் டு கோவை இடையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. Short news. So இப்போது ஷார்ட் நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பற்றி பார்த்துடலாம். ஸோ ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜனவரி முதல் தேதியிலேருந்து டிசம்பர் தேர்ட்டி ஒன் வரைக்கும் உங்களுக்கு daily current affairs P D F, monthly current affairs P D F, அடுத்து weekly current affairs test, monthly current affairs test. So இதெல்லாமே ஒன் இயருக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதுதான் ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன். இதிலே வந்து பேட்ச் ஒன், பேட்ச் டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேட்சில் உங்களுக்கு எந்த பேட்ச் ஜாயின் பண்ணுமோ அதுக்கான ஃபீஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். ஸோ இந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு Last Date வந்து ஜனவரி ஏழு, ஏழாம் தேதிக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போது ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு கோடியாக இருந்த இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா இப்போ பத்து மடங்கு அதிகரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கோடியாக உயர்ந்திருக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வந்து ஆங்கிலேயர் காலத்தில் அங்கே தோட்ட வேலையை செய்யறதுக்காக நம்ம தமிழகத்திலேருந்தே தொழிலாளர்கள் அழைத்து செல்லப்பட்டாங்க. ஸோ அப்படி இலங்கைக்கு குடிபெயர்ந்த இந்திய வம்சாவளி தமிழர்களுடைய இருநூறு ஆண்டு கால நினைவையொட்டி இப்போது தில்லியில் பாஜக தேசிய தலைமையகத்தில் சிறப்பு அஞ்சல் தலையானது வெளியிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தோட புதிய தலைவராக சஞ்சய் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இந்த புதிய தலைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட் வந்து அவங்களுடைய கேல் ரத்னா மற்றும் அர்ஜுனா விருதுகளை திருப்பி அளிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பொது சிவில் சட்டம். ஸோ இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மதத்தை சேர்ந்தவங்க வந்து வெவ்வேறு மத சட்டங்களை பின்பற்றிட்டு வராங்க. ஸோ எல்லா மதத்தினரும் திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல், சொத்துரிமை இது தொடர்பாக நாடு முழுக்க ஒரே சட்டமாக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு மத்திய பாஜக அரசு வந்து திட்டமிட்டிருக்கு. ஸோ அதன்படி உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டமானது விரைவில் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ரிவிஷன். முதல் கேள்வி, பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Arvind Panagariya. இரண்டாவது கேள்வி, எண்ம சாதனங்களின் இணைய பாதுகாப்புக்காக மத்திய அரசு அறிமுகப்படுத்திய இணையதளம் எது? Answer option A cyber Swachhata Kendra. மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள். நான்காவது கேள்வி, பிரதமர் நரேந்திர மோடி மாதந்தோறும் உரையாற்றும் வானொலி நிகழ்ச்சி எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மனதின் குரல். ஐந்தாவது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஓ எங்கு நடைபெற்றது? Answer option A Varanasi. ஆறாவது கேள்வி, கேண்டிடேட் செஸ் போட்டிக்கு தகுதி பெற்ற டி குகேஷ் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? Answer option A Tamil Nadu. ஏழாவது கேள்வி, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் பூமியிலிருந்து சுமார் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவில் எத்தனை புலிகள் இறந்துள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி எழுபத்தி ஏழு. ஒன்பதாவது கேள்வி, ஹாக்கி ஃபைவ்ஸ் உலகக்கோப்பை போட்டியின் எத்தனையாவது பதிப்பு ஓமனில் நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல் பதிப்பு. பத்தாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்டுள்ள மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்துள்ளார்? Answer option A Ayodhya. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.